இந்த பதிவில் நம்ம சரஸ்வதி அந்தாதியினுடைய அடுத்த பாடல் பார்க்க போகிறோம். இருபத்தி எட்டாவது பாடல். இலங்கும் திருமுகம் மெய்யில் புளகமெழும் கண்ணீர் மலங்கும் பழுதற்றவர்க்கும் வலிக்கும் மனம் மிகவே துலங்கும் முறுவல் செய களி கூறும் கழல் புனல் போல் கலங்கும் பொழுது தெளியும் சொல் மானை கருதினார்க்கே. கல்விக்கு உரிய தெய்வமாக விளங்கும் கலைமகளின் தாயை நினைத்து மனதில் இருத்தி வழிபடுபவர்களின் முகம் அழகு பெறும். அவளை நினைத்து தியானிக்கையில் பரவசத்தால் உடல் சிலிர்க்கும், ஆனந்த கண்ணீர் பெருகும். அவள் அருளால் சொற்களில் பொருளில் குற்றம் ஏற்படாமல், நாம் பேசும்பொழுது சொல்லில் பொருளில் குற்றம் ஏற்படாமல் சிறந்த பேச்சு கிடைக்கும். அவர்கள் என்ன சொன்னாலும் அது நிறைவேறும். சரஸ்வதியை தியானிக்கிறவங்க என்ன சொன்னாலும் அது நடந்தே தீரும். நிறைமொழி மாந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைமொழி மாந்தராக ஆயிடுவாங்க. ஏன்னா சரஸ்வதி குடியிருக்கிறதுனால அவங்க நிறைமொழி மாந்தராக மாறியிருப்பார்கள். அவங்கள வெகுளி கூறினும் அருளி கூறினும் அவ்வப்பயனை பயந்திடே பயந்தே விடும் அவங்களுடைய சொற்கள். அது நிறைவேறும். மனம் தூய்மையில், முதல்ல அவங்க மனசு தூய்மையாக இருக்கும். அங்கே தான் சரஸ்வதி குடியிருக்க முடியும். மனம் தூய்மை அடையும். முகத்தில் மாறாத புன்னகை இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எல்லா அறிவு வேலை செய்கிறதுனால இந்த ஆசா பாசங்கள், இன்ப துன்பங்கள், விருப்பு வெறுப்புகள் அதெல்லாம் குறைவாக இருக்கும், இருக்காது. அது அவங்கள பாதிக்காது. ஐம்பொறிகள் பக்கம் அவங்களுடைய அறிவு போக விடாமல் தடுக்கும். அதெல்லாம் போனீன்னா நீ கஷ்டப்படுவேன்னு அவங்களுக்கு உணர்த்தும் அறிவு. அதனால் அவங்க பொறிப்புலன்கள் போன வழியில எல்லாம் போகிறவங்க கிடையாது. சரஸ்வதி நாவல குடியிருந்தால் அப்படிப்பட்டவங்க மனசு தூய்மை அடையும். முகத்தில் மாறாத புன்னகை இருக்கும். அவங்க எப்போதும் ஆனந்தமாக இருக்காங்க, அறிவு பொருளாக இருக்காங்க. இறைவன் பேரானந்தன் அறிவு பொருள்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதானே. அவங்களுக்கு எல்லாம் தெரியுது, ஆமாம் இதெல்லாம் மாறக்கூடியது, இதுக்கே இவங்களை போய் கோவப்படணும் அப்படின்னு கோவப்படாமல் இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய முகத்தில் எப்போதும் புன்னகை தவழும். அதை சொல்கிறார். வாழ்வில் துன்பங்கள் வரும் பொழுது அத்துன்பம் அவளருளால் தானாக மறையும். ஏன் இந்த துன்பம் வந்ததுன்னு அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அதனால் அது தானே மறையக்கூடிய வாய்ப்பையும் அவளே தருவாள். கலைமகளை வழிபட்டால் வாழ்வில் நலம் பல பெருகும். கலைமகளால் உடல் நலம் பெறும், அழகு பெறும். கலைமகள் தரும் கலை.